இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரி திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இதை விசாரித்த நீதிமன்றம் இந்த மனு மீது தேர்தல் ஆணையம் 4 வாரங்களில் முடிவெடுக்க ஆணையிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த டிசம்பர் மாதம் எடப்பாடி பழனிசாமி, புகழேந்தி, சூரியமூர்த்தி ஆகியோர் சார்பில் தேர்தல் ஆணையத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்நிலையில் இரட்டை இலை விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் பதில் மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் ஒருமுறை முதன்மை உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சி தலைமை 5 ஆண்டுகள் செயல்பாட்டில் இருக்கும். அதனை பொதுக்குழுவின் ஒரு சிறப்பு தீர்மானம் மூலம் கலைத்துவிடவோ அல்லது செல்லாது என்று முடக்கிவிடவோ முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். தற்போது உள்ள கட்சியின் நிர்வாகம் என்பது சட்டவிரோதமானது. அவ்வாறு செயல்படும் கட்சி தலைமைக்கு இரட்டை இலை சின்னத்தை பயன்படுத்த அதிகாரம் கிடையாது. எனவே தற்போதைய அதிமுக கட்சி மற்றும் இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும். அந்த அதிகாரத்தை தேர்தல் ஆணையம் திரும்பப் பெற வேண்டும் என்று மனுவில் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார்.